காதலின் வலி ஆனாலும் உயிரின் வழி. காதல் ஒரு வார்த்தை தான், ஆனா அதுக்குள்ள அடங்கிறது ஒரு உயிரோட பயணம். சிரிப்பும் இருக்கு, கண்ணீரும் இருக்கு. ஆனா அந்த வலியில கூட ஒரு சக்தி இருக்கு. இன்னைக்கு நம்ம பேச போறது அந்த வலிய கடந்து வாழ்க்கையை மீண்டும் எழுப்புறது பத்தி. இது ஒரு காதல் கதை அல்ல, இது ஒரு மனித கதை. காதல் வரும்போது ஒரு நேரம் வரும், நம்ம வாழ்க்கையில ஒரு முகம் வருது. அந்த முகம் பார்த்த உடனே நம்முள்ள ஏதோ மாறுது. காலம் நின்றது மாதிரி தோணும். அவளோ அல்லது அவனோ சிரிச்சா போதும், உலகம் நமக்கே சொந்தம் போல இருக்கும். அதுதான் காதல் தொடங்கும் நொடிகள். அந்த காதல் பெரிய நிகழ்ச்சி இல்ல, ஒரு மெசேஜ் கூட போதும். ஒரு குட் மார்னிங், ஒரு நீ நல்லா இருக்கியா என்ற வார்த்தை கூட மனச முழுசா புடிச்சுக்கிடும். அந்த சமயத்துல நம்ம உயிர் அவங்களோட இணைந்து போயிருக்கோம். நம்ம கனவுகள், எதிர்காலம் எல்லாம் அந்த ஒரே பேரோட நிற்பது போல. காதல் தகரும் நேரம். ஆனா ஒரு நாள் அந்த சேம் பேரு தான் நம்ம மனசுக்கு வலியோட சேரும். அவ போயிடுவா அல்லது அவன் போயிடுவான். ஒரு வார்த்தை கூட சொல்லாம அந்த சைலன்ஸ் தான் கொடியது. அது நம்ம உள்ளுக்குள்ள கிழிச்சு போடும். பேசணும் அப்படின்னு தோணும், ஆனா பேச முடியாது. அந்த முகம் காணணும் என்று தோணும், ஆனா பார்க்க முடியாது. அந்த நாளில தான் காதல் வலி அப்படின்னா என்னன்னு உண்மையா புரியும். உடம்பு நொந்து போன மாதிரி இருக்கும், ஆனா வலி உடம்புல இல்ல, அது உள்ளுக்குள்ள இருக்கு. அந்த இடம்தான் இதயம், துயரத்தின் ஆழம். அந்த நேரம் உலகம் மொத்தமும் வெறுமையா தோணும். சுற்றுல இருக்கிறவங்க சிரிக்கிறாங்க, பேசுறாங்க, ஆனா அந்த சிரிப்பு கூட காயமா இருக்கும். பழைய நினைவுகள், புகைப்படங்கள், சாட் மெசேஜஸ், அவை ஒவ்வொன்றும் கத்தி மாதிரி நம்ம மனசுல இறங்கும். நம்ம தன்னம்பிக்கை குறையும். நம்ம நாமே கேள்வி கேட்போம், நான் தவறா இருந்தனா? நான் அவனுக்காக எல்லாம் கொடுத்தேனே, ஏன் இப்படி நடந்தது? அந்த கேள்விகளுக்கு பதில் கிடையாது. ஆனா அந்த வலி மட்டும் நம்மள உடைக்க வருது. ஆனா இதுல ஒரு ரகசியம் இருக்கு. அந்த வலி உண்மையில ஒரு பரிசு. காதல் வலி நம்மள உடைக்குது, ஆனா அதே நேரம் நம்மள உருவாக்குது. அது நம்ம மனச நொறுக்கி புதிய நம்மள உருவாக்கும். ஒரு நாள் வரும், அந்த வலியே நம்ம சக்தி ஆகும். நீ கவனிச்சிருக்கியா? உலகத்துல பெரிய பாடல்கள், கவிதைகள், ஓவியங்கள் எல்லாம் காதல் வலியில தான் பிறந்தது. அந்த வலி இல்லைன்னா அந்த ஆழம் வராது.
மீண்டு எழும் தருணம் ஒரு நாள் நீ மிரர்ல உன்னை பார்க்க போற. உன் கண்களில இன்னும் கண்ணீர் இருக்கும். ஆனா அந்த கண்ணீருக்கு பின்னால ஒரு வலிமை இருக்கும். அந்த நாள் நீ உணர போற, அந்த காதல் நாசமாயிடல, அது உன்னை பிறக்க வச்சது. இப்ப நீ வேற மாதிரி இருக்க, முன்னாடி இருந்த மாதிரி இல்ல. இப்ப நீ அமைதியா இருக்கிற. ஆனா அந்த அமைதிக்குள்ள ஒரு சக்தி இருக்கு. நீ மீண்டு எழுகிறாய். அந்த காதல் வலி உன்னை கத்துக் கொடுத்தது என்னன்னா, யாரும் உன்னை நிறைவேற்ற முடியாது, நீயே உன்னை நிறைவேற்றணும். புதிய வாழ்வு. இப்போ வாழ்க்கை மாறிவிட்டது. நீ இன்னும் காதலிக்க மாட்டேன்னு சொல்லல. ஆனா இப்ப நீ காதலிக்கிறது உன்னையே, உன் கனவுகளை, உன் அமைதியை, உன் சுதந்திரத்தை. நீ ஒருவனாக இருந்தாலும் இனி தனிமை இல்லை. ஏனென்றால் உனக்குள்ளே ஒரு ஒளி பிறந்திருக்கிறது. அந்த வலி உன்னை அழிக்க வந்தது இல்லை, அது உன்னை எழுப்ப வந்தது. காதலின் வலி அது ஒரு முடிவு இல்ல, அது ஒரு தொடக்கம். ஒரு நாள் நீ பின்திரும்பி பார்க்கும்போது அந்த வலி இருந்ததால தான் நீ இப்ப வலிமையா இருக்கிறேன்னு சொல்லுவ. வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு வலியும் நம்மள வளர்க்கறதுக்காகத்தான். அதை எதிர்க்காத, அதை புரிஞ்சுக்கோ. ஏனெனில் வலி போன பிறகு நீயே ஒரு புதிய நீ. நீயும் காதலால் நொந்திருந்தால் இன்னைக்கு ஒரு விஷயம் மட்டும் நினைச்சுக்கோ, அந்த வலிதான் உன் உயிர் மீண்டும் எழுத ஆரம்பிச்ச நாள். ஒரு கதை இல்ல, இது ஒவ்வொரு இதயத்திலும் நடந்த உண்மை. அந்த உண்மை வலிக்குது, ஆனா அதே உண்மைதான் நம்மள உயிரோட வைக்குது. வாழ்க்கை அழகா மாறும். நீயே அதற்கான சான்று. ஒரு நாள் அவன் இருந்தான், அவள் இருந்தாள், இப்போ இல்ல. ஆனா நினைவுகள் மட்டும் இன்னும் உயிரோட இருக்கு. அந்த நினைவுகள் தான் ஒரு சில நேரம் சுவாசம் மாதிரி, சில நேரம் கத்தி மாதிரி குத்துது. காதல் போச்சு, ஆனா வலி போயிடல. இது காதலின் வலி. ஆனா இந்த வலி நம்மளை அழிக்க வந்ததல்ல, விழித்தெழ வச்சது. ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு நாள் ஒரு காதல் வருது. சிலருக்கு அது நிஜமான பாசம், சிலருக்கு அது ஒரு கனவு. ஆனா எல்லாருக்கும் காதலின் முடிவே ஒரே மாதிரிதான், ஒரே ஒரு வலி. இந்த வலி தான் சிலரை கலைஞனாக்குது, சிலரை கவிஞனாக்குது, சிலரை முழுமையாக அமைதியாக்குது. அவ போன நாளில அவன் சிரிப்பு போச்சு, அவன் போன நாளில அவளோட நம்பிக்கை போச்சு. ஆனா உண்மையில காதல் போகாது. அது நம்ம உள்ளுலே ஒரு வேறு மாதிரி முளைக்கும். அதை வெட்ட முடியாது. ஆனா அதிலிருந்து நாம் வளரலாம். வலி என்னால் நம்முள் நம்ம தேட ஆரம்பிக்கிறோம். நாம யாரு, ஏன் அவன் அவள் நம்ம விட்டு போனாரு? அந்த கேள்விகள் தான் நம்ம ஆழமானவங்க ஆக்குது. நீ சிந்திச்சு பார்.
காதலின் வலி இல்லைன்னா நம்மள நாமே ஒருபோதும் புரிஞ்சுக்க மாட்டோம். அந்த வலிதான் உன்னை மனிதனாக கற்பிக்குது. நம்பிக்கை கொலைஞ்சாலும் நம்பிக்கையா வாழணும் அப்படிங்கிறதையும் அது சொல்லுது. ஒரு நாள் நீ அழுவாய், ஆனா அடுத்த நாள் நீ எழுவாய். அந்த எழுச்சிதான் வாழ்க்கையின் மிகப்பெரிய பதில். காதல் நமக்கு பழக வைக்கிற ஒரு விஷயம் இருக்கு, இழப்பை ஏற்கும் கலை. அழுது முடிச்சாதான் மனசு சுத்தமா ஆகும். அழுவது பலவீனமில்லை, அது மனித தன்மை. அந்த இரவு நீ அழுதது நினைவுல, அந்த கண்ணீரோடு நீ நிஜமா பலமா ஆனாய். ஏனென்றால் அப்போதான் நீ உணர்ந்தாய், உனக்கு யாரும் தேவையில்லை, உனக்கே நீ போதும். காதல் எப்போதும் நம் வாழ்க்கையோட முடிவல்ல, அது ஒரு பாடம். அந்த பாடம் சொல்லுது, உன்னை நேசிக்காதவங்க உன்னை விட்டு போறது ஒரு ஆசீர்வாதம். அவங்க போனது உன் நியாயத்துக்கு அல்ல, உன் விதிக்கு. விதி உனக்காக இன்னொரு பாதை தயாராக்குது. அந்த பாதையில நீ தனியா இல்லை, உன் அனுபவம் உன்னோட இருக்கு. ஒரு நாள் நீ பின்னோக்கி பார்ப்பாய். அப்போ நீ சொல்லுவ, அந்த வலி இல்லேன்னா இன்றைக்கு நான் இப்படி வளர்ந்திருக்க மாட்டேன். அந்த வலிதான் உன்னோட ஆசிரியன். அதுதான் உன்னை இருள் தாண்டி வெளிச்சத்துக்கு அழைத்துச் சென்றது. காதல் ஒரு பாடம் என்றால் வலி அதன் பரிசு. அந்த பரிசை ஏற்று நிமிர்ந்து நட. நீ இழந்தது ஒருவரைத்தான், ஆனா கிடைத்தது உன்னை. ஒரு நாள் அந்த வலி நினைவாகும். அந்த நினைவில சிரிப்பாய். ஏனென்றால் அந்த வலியாலதான் நீ மனிதனாய் மாறினாய். வாழ்க்கை ஒரு காதல் கதை அல்ல, அது ஒரு வளர்ச்சி கதை. அந்த வளர்ச்சிக்கு காரணம் காதலின் வலி. ஒரு நாள் அந்த வலி நினைவாகும். அந்த நினைவில சிரிப்பாய். ஏனென்றால் அந்த வலியால தான் நீ மனிதனாய் மாறினாய். வாழ்க்கை ஒரு காதல் கதை அல்ல, அது ஒரு வளர்ச்சி கதை. அந்த வளர்ச்சிக்கு காரணம் காதலின் வலி. இந்த வீடியோ உங்க மனச தொட்டிருந்தா voice of vani motivation சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோடவும் இந்த உணர்ச்சியை பகிர்ந்து வையுங்கள். ஏனென்றால் ஒரு வார்த்தை ஒருவரின் வாழ்க்கையை மாற்ற முடியும். நன்றி. அடுத்த வீடியோவில் இன்னும் பல ஊக்கமான கதைகளோட சந்திப்போம்.